இன்றைய சிறப்பு விருந்தினருடைய அப்பாவும் நானுங்க ஒரே வயசு. சிவகிரி ஜீவா தெருவில் இருக்கக்கூடிய முருகேஷ் முதலியார் பற்றையில் எனக்கு மக்கள் நெசு பழக்கி விட்டவர் இவருடைய அப்பா. அந்த அடிப்படையில் அப்போ இவரும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பையனுக்கும் இவருக்கும் பெரிய வயசு வித்தியாசம் இருக்காது. வயசு தான் அடுத்த தலைமுறையை ஒழிய மெச்சூரிட்டி வந்துங்க நம்ம தாத்தா கொள்ளு தாத்தா மாதிரியான மெச்சூரிட்டி இருக்குங்க. அந்த அளவுக்கு அவருக்கு செறிவாக இருக்கும். அவருடைய குரலை வந்து எப்பவுமே பதட்டம் தொனிக்காது, மிக இயல்பாக இருப்பார். குரலில் மட்டும் இல்லை, அவருடைய நடவடிக்கையிலையும் அப்படி தான் இருக்குங்க. இப்போ நான் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்து கண்டுபிடித்ததெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு சேக்கப்சர் மாதிரி, கீழே இருக்கிற விஷயம் மேலே போகக்கூடாது, மேலே இருக்கிற விஷயம் கீழே போகக்கூடாது, ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் சுகமாக இருக்கணும். சேக்கப்சர் இல்லைங்களா, எல்லா வாகனத்துலையும் இருக்கிற மாதிரி ஒரு சேக்கப்சர். எந்த அதிர்ச்சியும் எங்கேயும் கொண்டு போய் சேர்க்க மாட்டார், எந்த அமைப்பில் இருக்கிற ரகசியத்தையும் மூச்சு விட மாட்டார். அப்போ இந்த மாதிரியான நிர்வாக திறமை இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வடிவம் தான் வந்துங்க இன்னைக்கு விருந்தினருங்க. இப்போ இவங்க அப்பாவை பற்றி சொல்கிறப்போ மறைந்த சிஏ வந்துங்க எஸ்எம் சார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அடிக்கடி குறிப்பிடுவாங்க. எப்போல்லாம் இவங்க அப்பாவுடைய பேர் வருதோ அப்போல்லாம் குறிப்பிடுவார். என்ன குறிப்பிடுவார் தெரியுங்களா? காசுக்கு ஆசைப்படாத மனுஷங்க அவர். அப்புறம் நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஏன் இந்த மாதிரி இருக்கிற, சைக்கிளே வந்துட்டு இருக்கிற அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்லுவார், சார் காசை நான் என்ன பண்ணுறேன், எங்கள் ப பசங்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரேஷன் கா ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு பழக்கி விட்டேங்க சார், எங்களுக்கு காசுக்கு தேவையே இல்லை, நாங்கள் வந்து எப்பவுமே எல்லாம் இந்த மாதிரி தான் இருப்போம், நான் அப்படியே எல்லாத்தையும் பழக்கிப்படுத்தி வளர்த்துட்டேன், எனக்கு காசு தேவையில்லை இப்படின்னு சொல்கிறாருங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதருடைய வளர்ப்பில் உருவான திரு.இர.முரளிகார்க்கி அவர்கள் சிவகிரியுடைய பாலன்டெக்ஸ் மேலாளராக இன்று தன்னை நிலைநிறுத்தி கொண்டு கொள்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் என்னும் ஒரு ஒரு சமுதாய பணி சார்ந்த ஒரு நல்லொழுக்கம் சார்ந்த மக்களுக்கும் நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பெயர் கொண்ட அமைப்பினுடைய முன்னோடியாக இருந்து சிறுக சிறுக வளர்ந்து இன்றைக்கு மாவட்ட அளவில் பொறுப்பு வகிக்கிறதுக்கான தகுதியை பெற்றிருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் அவர் இன்னும் உயர்ந்து மாநில அளவிலும் பெ பெயரை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட அவரோட கைகோர்ப்பதில் இந்த சிவகிரி நியூஸ் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. அவரது அவரது குடும்பத்திற்கும் நமது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் யாரெல்லாம் எங்கெல்லாம் அமைப்பு தொடங்கலாம்னு நினைக்கிறீங்களோ, வேறு ஏதேனும் வேறு ஏதேனும் ஒரு பெயரில் வைக்கிறத விடங்க, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான பெயரில் வச்சீங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து சமுதாய ரீதியாக மதிப்பு இருக்கும். இப்போ உதாரணத்துக்குங்க, பேரில் என்னக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, பேரில் தான் விஷயம் இருக்குது. அந்த பேரே வந்து நிறைய பேர்த்து அங்கே அந்த அந்த அமைப்பு கொண்டு வரும். இப்போ நண்பர்கள் இலக்கிய வட்டம் அப்படிங்கிற பேர் இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் அம்மா என்னை அனுமதிச்சிருக்க மாட்டாங்க வெளியில் வெளியே வெளியே விடுறதுக்கு. அப்போ இந்த இந்த வட்டத்துக்குள்ள இருக்கிற ஆளுங்க நல்ல ஆளுங்க, அந்த மாதிரி இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும்ங்கிற பேரும் நிச்சயமாக பல தாய்மார்களை இந்த இதுக்கு கொண்டு வர்றதுக்கு, அவங்களுடைய குழந்தைகளை வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வர்றதுக்கு இந்த பேர் மிக உதவியாக இருக்கும். அதனால் தயவு கூர்ந்து அமைப்புகளை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இது போன்ற பெயர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற என்னுடைய சிபாரிசோட நம்ம என்னைய சிறப்பு விருந்தினரை சந்திக்கலாங்க. வாங்க.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
வணக்கம். என்னோட பேரு முரளி கார்கி. எங்க அப்பா பேரு ரணதிவேல், அம்மா பேரு செல்வி. எங்க அப்பா சிவகிரியில கார்கி ஆர்ட்ஸ்ன்ற பேர்ல கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமா சிவகிரி பகுதியில சுவர் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. போர்டு எழுதுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் சிவகிரியில பாலதண்டாயுதம் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துல, பாலன் டெக்ஸ்னு சொல்லுவோம், அந்த சங்கத்துல ஆறாண்டு காலமா மேலாளரா இருக்கேன்.
வாழ்த்துக்கள் முரளி. உங்க வீடு எங்க இருக்குங்க?
நாங்க சிவகிரி ஜிஹெச்சுக்கு பேக் சைட்ல இருக்கோங்க, சின்னிய கவுண்டம்பாளையத்துல.
அது என்ன?
சின்னிய கவுண்டன்பாளையம்.
சின்னிகவுண்டம்பாளையம். ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாங்க
இப்ப நீங்க வந்து கடந்த வாரம் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து அரு அருமையான ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதை தொகுத்து வழங்கியிருந்தீங்க.
ஆமாங்க.
அது என்ன அமைப்பு, எந்த மாதிரி பண்ணும், கொஞ்சம் விரிவா சொல்லுங்க அதை பத்தி.
ம் நான் நான் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்துல ஈரோடு மாவட்ட செயலாளராக இருக்கேன்.
சூப்பர்.
ம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கன்றது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு.
ஆ சரிங்க. மத்திய அரசா மாநில அரசுங்களா?
இது இல்ல மத்திய அரசு மாநில அரசு இல்ல, இது வந்து ஒரு வெகுஜன அமைப்புங்க.
ஓ, இது என்ஜி என்ஜிஓ மாதிரி, என்ஜிஓ மாதிரியா?
அதாவது மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட ஆஹ் என்ஜிஓன்னு சொல்ல முடியாது, இது வந்து மக்கள்கிட்ட இயங்கக்கூடிய அமைப்பு.
என்ஜிஓ. ஆ
என்ஜிஓனா அதுக்கு வேற மாதிரியான நோக்கம் இருக்கும்.
ஆ
இவங்க வந்து ஒரு பிரச்சார அமைப்பு.
ஓ
எப்படின்னா மக்கள்கிட்டையும் மாணவர்கள்ட்டையும் அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை ஏற்படுத்தணும், அறிவியல் மனப்பான்மையை ஏற்படுத்தணும் அப்படின்றத அதை மட்டுமே நோக்கமாக கொண்ட அமைப்பு.
ஓ ஓ
உம் இந்த அமைப்பின் கீழே தான் இந்த அறிவொளிங்கிற ஒரு இயக்கம் இருந்துச்சு இல்லைங்க. நீங்க எல்லாம் கூட அதில் இயக்குனதை ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஆஹ் அந்த அறிவொளி இயக்கத்தை இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அமைப்பு தான் வந்து ஆஹ் அதனுடைய மேற்பார்வையில தான் நடந்துச்சு அறிவொளி இயக்கம்.
முழுமையா முழுமையா அவங்க தான் இப்ப இன்சார்ஜா இருந்தாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க. இந்த மாதிரி அது அமைப்பு வந்து துவங்கப்பட்டதுல இருந்தே ஆஹ் அவங்களுடைய நோக்கமே வந்து விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை அனைவரும் வந்து அமைப்புல உறுப்பினராக இருக்கலாம்.
ஓ ஆ ம்
ஆஹ் எல்லாருக்குமே வந்து அறிவியல் மக்களுக்கே அறிவியல் சுயசார்பிற்கே அப்படின்ற அந்த லோகோல அவங்க போட்டிருப்பாங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும், அறிவியல் மக்களுக்கானதா இருக்கணும் சுயமா நம்ம இயங்கறதுக்கு இயங்குவது மாதிரியான இருக்கணும் அப்படின்றது ஆரம்பத்துல இருந்து அவங்க வலியுறுத்துறாங்க.
ம் ஓ சரி.
அதாவது அமைப்புடைய நோக்கம். அந்த வகையில துவங்கப்பட்ட அமைப்புல நானும் என்னை உறுப்பினராக இணைச்சுக்கிட்டேன். இப்போ மாவட்ட பொறுப்புல இருக்கேன்.
மாநில அள- தழுவிய அமைப்பா இது, இல்ல நாடு தழுவிய அமைப்பா?
தமிழ்நாடு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்ன்றது பேரு.
ஆ.
இவங்க வந்து அகில இந்திய மக்கள் அறிவியல் கூட்டமைப்புடைய உறுப்பினராகவும் இருக்காங்க.
ஓஹோ.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அறிவியல் இயக்கம் இருக்கிற மாதிரி கேரளாவிலையும் இருக்குது. அந்த மாநில அளவுல அவங்க இயக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் சேர்ந்து ஒரு அகில இந்திய கூட்டமைப்பு இருக்கு.
அது ஆ.
அதுல இவங்க உறுப்பினரா இருக்காங்க.
இப்ப தொடங்க எண்பதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது தமிழ்நாடா ஆல் ஓவர் இந்தியாவா? தொடங்கப்பட்டதா?
எதுங்க துவ துவங்கப்பட்டது தமிழ்நாடு.
தொடங்கப்பட்ட
தமிழ்நாட்டுலதான் எண்பதுல துவங்குறாங்க.
யார் இது முன்னோடியா இருந்தாங்க?
இப்போ வந்து அவரு விஞ்ஞானியா இருக்காரு, தாவி வெங்கடேஸ்வரன் சொல்லிட்டு இந்திய அரசோடைய இந்திய விஞ்ஞான் பிரச்சார்ல இருக்காரு.
ம். அதனால நல்ல
நம்ம விஞ்ஞானியா இருக்காரு. நம்ம கொரோனா காலங்கள்ல எல்லா மீடியாவிலையும் தொடர்ச்சியா அவர் பேசிக்கிட்டே இருந்தாரு.
இல்ல நம்ம புத்தக திருவிழாவிலையும் சந்திராயன் பத்தி ரொம்ப விளக்கமா சொன்னாரு.
ம் தாவி வெங்கடேஸ்வரன் அவர் இருக்காரு. இப்போ அஹ் ராமானுஜம்னு ஒருத்தர் இருக்காருங்க.
ஆ.
அவர் வந்து இந்திய கணிதத்துறையில ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காங்க.
ஆ.
அதுல அவரு பொறுப்பாளரா இருக்காரு.
சரி சரி சரிங்க.
இந்த மாதிரியான விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குன அமைப்பு.
இப்ப இதுக்கு தலைவர்னு யாராவது இருக்காங்களா எப்படி இது?
ஆஹ் இப்போ இதுல வந்து மாநில தலைவரா திருநாவுக்கரசு, டாக்டர் திருநாவுக்கரசு இருக்காரு. அவரு மருத்துவரா இருக்காரு.
ஆ.
அதோட பொதுச் செயலாளரா முகமது பாதுஷான்ட்டு ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அவர் நம்ம நம்ம மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் பகுதி தான்.
ஓ ஓ ஓ.
பொருளாளரா சுதாகர்ன்ட்டு ஒருத்தர் இருக்காரு, சென்னையை சேர்ந்தவர்.
சரிங்க. இதுக்கு தலைமையகம் வந்து சென்னையா வேற எங்கேயாவது?
ஆஹ் சென்னையில சென்னையில இருக்குங்க.
ஓஹோ. இப்ப நீங்க வந்து மா மாவட்ட லெவல்ல தலைவர் ஆகிறீங்க இல்லையா?
மாவட்ட செயலாளரா இருக்குங்க.
இது இந்த பொறுப்பு எத்தனை வருஷமா இருந்ததுங்க?
இப்போ ஒரு வருஷமா இருக்குங்க.
சரி.
ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொறுப்பு மாறும்.
ஓஹோ. சுற்று சுழற்சி முறையில ஆ?
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க
மேல் நோக்கி போகும். சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க சிவகிரிக்கு முதல்ல பொறுப்பாளர் இருந்தீங்களா? ஒரு பத்து பத்-
ஆமா. சிவகிரி கிளை செயலாளரா இருந்தேன். அதன் அடிப்படையில தான் இப்ப மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன்.
இப்ப இப்போ ஆறாண்டு மா- ஆறாண்டு தான் ஆச்சா? ரொம்ப நாளான மாதிரில?
என்னதுங்க, நான் பொறுப்புக்கு வந்து சொல்றீங்களா?
இல்ல, இப்போ பொறுப்பு செயல்பட ஆரம்பிச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சு.
இல்ல, நம்ம அமைப்புல உறுப்பினரா இருக்கோம். ஆனா நம்ம இப்போ பொறுப்புக்கு வந்து இப்போ இந்த குறைந்த ஆண்டுகள் தான் ஆகுது.
ஆ. சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம நம்ம உறுப்பினரா வந்து செயல்படுறது ஓகேங்க. ஆனா பொறுப்புக்கு வர்றது இப்பதான்.
ம். இப்ப நம்ம ஈரோடுக்கு ஈரோட்டுல இருக்காங்கன்னா இப்ப வேற எங்கேயாவது நடத்தினா அது வந்து கிளைன்னு சொல்லுவாங்களா?
ஈரோடு மாவட்டங்க.
ஆ.
ஈரோட்டுக்குள்ள நம்ம இப்ப சிவகிரி கிளையில நடத்தினோம். இப்போ போன வாரம் நடந்த நிகழ்ச்சி வந்து சிவகிரி கிளை சார்பாக நடத்த நடத்தப்பட்டது.
ஓ, இந்த மாதிரி ஒவ்வொரு கிளை யார் வேணாலும் தொடங்கிக்கலாம் தொடங்கிக்கலாம் தொடங்கிக்கலாம்.
ஆமா, எங்க வேணாலும் யார் வேணாலும் கிளை துவங்கலாம். அதுக்கு வயது வரம்புன்றது பதினெட்டு வயசு பூர்த்தியா இருந்தா போதும், அவ்வளவுதாங்க.
சரி.
ஆஹ் அவங்க வந்து எந்த பாலினமா இருந்தாலும் சரி அது பிரச்சனை இல்லை. என்ன வேலை செஞ்சாலும் அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ.
இது ஆஹ் ஒரு ரெகுலராகவே சில ப்ரோக்ராம்ஸ் போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பா.
ஆஹ் இப்போ ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தணும்ட்டு நம்ம முயற்சி பண்றோம்.
ஆ.
ஆனா அது சாத்தியமாக மாட்டேன்றது. அதனால என்ன பண்றாங்கன்னா ஆஹ் எங்க அமைப்புல ஒரு தேர்வு ஒண்ணு வைக்கிறாங்க, துளிர் திறனறிதல் தேர்வு, ட்ரிபிள் டின்னு சொல்லுவோம்.
ம். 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 சரிங்க.
அந்த தேர்வை வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிறாங்க.
சரி.
உதாரணத்துக்கு இப்போ ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கக்கூடிய பசங்களுக்கு இருநூறு ரூபா கட்டணம்.
ம்.
அவங்க எக்ஸாமுக்குன்னா எல்லா பெற்றோரும் வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறாங்க.
அது சரி.
அவங்க வந்து எக்ஸாம் எழுதுறாங்க.
ம்.
அதுல கலந்து கொள்ற எல்லாருக்குமே அதுல வந்து இப்போ இந்த அறிவியல் இயக்கத்துடைய நோக்கம் பாத்தீங்கன்னா பாஸ் ஃபெயிலுங்கிற முதல் மதிப்பெண் இரண்டாம் மதிப்பெண் அப்படின்றத வந்து அவங்க எப்பவும் ஊக்குவிக்கிறதே இல்லை.
ம். அது சரி.
கலந்துக்கிற எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அதன் அடிப்படையில கலந்துக்கிற எல்லாருக்குமே வந்து பங்கேற்புக்கான சான்றிதழ் கொடுக்கறாங்க.
சரிங்க, சரிங்க.
அது போக ஒரு ஆண்டுக்கான துளிர் புத்தகம் வந்துட்டு இருக்குது. அறிவியல் இயக்கத்தோடைய அறிவியல் இயக்கத்திலிருந்து துளிர்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் மாத இதழ் கொடுத்துட்டு இருக்காங்க.
நூ- நூலகத்துக்கு வருது, நான் படிச்சிருக்கேன் இங்க.
ஆமா, ஆஹ் அந்த புத்தகத்தை வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து அவங்களுக்கு எல்லா மாணவருக்கும் பங்கேற்ப பங்கேற்பாளராக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க.
ஓஹோ! ஆ, ஆ.
நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதிட்டு அதன் அடிப்படையில உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு புத்தகம் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துருது.
ஓ! சூப்பர். நான் இங்க பாப்பிரெட்டிப்பட்டியில அந்த நூலகத்தை வா- நூலகத்துல இருக்கு.
ம் ம் அதான் அதாங்க.
எல்லா எல்லா நூலகத்துக்கும் வரும் போல இருக்கு.
ஆமா ஆமாங்க.
ஆ, இப்ப இது வந்து யாராவது தொடங்கணும்னா, இப்ப நம்ம வந்து இப்ப கலை இலக்கிய பெருமன்றம் மாதிரியோ அல்லது வந்து வேற மாதிரி ஏதாச்சும் பதிவு பண்ணி வாங்கணுமா?
ஆ ம்
எப்படி அது என்ன ப்ரொசீஜர்?
என்னதுங்க?
இப்ப இந்த யாராவது கிளை தொடங்கணும்னா கிளையை வந்து தொடங்கணும்,
கிளை கிளை துவங்கணும்னா நீங்க எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதும்.
வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
நாங்க அது ஆமா, நாங்க என்ன உறுப்பினர்கள் வந்து நீங்க சேர்த்தணும்.
ஆ. ஆ.
குறைந்தது ஒரு இருபது பேர்னாவது உறுப்பினர்கள் இருக்கணும்.
பதிவு செய்யப்பட்டிருக்குமா?
இல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கணுங்கிறது இல்ல, அமைப்பு நம்ம அமைப்பு பதிவு செய்யப்பட்டது.
ஓ!
கிளைகள் வந்து பதிவு செய்யணும்ன்றது அவசியம் இல்லை.
கட்டாயம் இல்ல. செயல்பட்டா போதும்.
அது கட்டாயம் கட்டாயம் கிடையாது. ஆமாங்க.
செயல்பட்ட செயல்பட்டா போதும்.
ம் ஆமா, செயல்பட்டாங்கன்னா போதும்.
இப்ப நம்ம மாவட்டத்துல எத்தனை கிளைகள் இருக்குங்க?
பதினேழு கிளைகள் இருக்குங்க.
ஆ, ஆ, ஆ. குறிப்பா யாரு நல்லா அதிகம் நல்லா சிறப்பான செயல்படுறது?
நம்ம சிவகிரியில சென்னிமலை பகுதியில, பவானியில, கோபி இந்த பகுதிகள்லாம் நல்லா செயல்படுறாங்க.
ஆ, ஆ. ஆ.
நகை ஈரோடு மையத்துல.
ஓஹோ! ஆ, ஆ. இப்ப நம்ம சிவகிரியில் செயல்பட்டது என்ன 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 மாதிரி நிகழ்ச்சி அது?
ஆமாங்க. இப்போ இது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அரசோட ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இணைந்து செயல்பட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஓஹோ! ஆ.
ஆஹ் இப்ப இந்த அறிவொளி இயக்கத்தை நடத்துனது மாதிரி ஒவ்வொரு இவங்க கள களத்துல வேலை செய்யறது ரொம்ப நீண்ட காலமா இருக்கிறது, பொறுப்போடு இருக்கிறத பார்த்துட்டு அரசு இணைஞ்சு வேலை செஞ்சுக்குது.
ஆ, ஆ.
இப்போ கொரோனா காலகட்டத்துல இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். சரிங்க.
ஸ்கூல்ல போய் படிப்பு சொல்லித்தர முடியாது அப்படின்ற அடிப்படையில தன்னார்வலர்களை திரட்டி அவங்க பக்கத்திலேயே வந்து வீட்டுல சொல்லித்தர டியூஷன் மாதிரி, அது வந்து அறிவியல் இயக்கத்துடைய திட்டம் தான் அது.
ஆ. ஆ. அதான் ஆ.
அதை வந்து அரசு கையை அது அவங்க நாங்களும் பண்றேன்னு சொல்லிட்டு அறிவியல் இயக்கத்துடைய மேற்பார்வையின் அடிப்படையில அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க.
ம், ம். ஆ, சரிங்க.
அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போச்சு.
ம்.
இப்ப அந்த கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த திட்டத்தை அதோடைய நோக்கம் நிறைவேறி கைவிட்டுட்டாங்க.
ஓ! பரவால்ல. ஆ.
ஏன்னா ஸ்கூல் திரும்ப ரீஓப்பன் ஆயிருச்சு, எல்லாம் சகஜமா வர வர நிலைமை வந்தோடனையும் அதை வந்து நிறுத்திக்கிட்டாங்க.
ஓஹோ! ஓ! சரிங்க.
இப்போ அதே மாதிரி பசங்களுக்கு வந்து கணிதம் சார்ந்தும் அறிவியல் சார்ந்தும் ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஒரு இதை துவங்கணும்.
ம். ம். ம்.
அது அரசுக்கும் வந்து அது ரொம்ப ஏற்புடையதா இருந்துச்சு.
ம்.
அதன் அடிப்படையில வானவில் மன்றம்ங்கிற ஒரு அமைப்பை அரசு ஏற்படுத்துறாங்க எல்லா அரசு பள்ளிகள்லையும்.
ஓ! ஓஹோ! ஆ, ஆ.
அது நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்துடைய ப்ராஜெக்ட் தான்.
சூப்பர். ஆ, ஆ.
ஆஹ் இப்போ அந்த வானவில் மன்றத்தை தமிழ்நாடு முழுக்க மேற்பார்வையிடுறதும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தான்.
ம், ம்.
இதில் நிறைய அமைப்புகள் இருக்காங்க, இருந்தாலும் நம்ம தலைமை ஏற்று நடத்துறது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்.
அதான், அதான். அது சரி, அது சரி. ஆ.
ம் இப்போ இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வந்து இந்த வானவில் மன்றங்கிறத எல்லா பள்ளிகளையும், அரசு பள்ளிகள் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போனீங்கனாலும் அங்க அந்த வானவில் மன்றத்துடைய கருத்தாளர்கள் வருவாங்க.
ம். ம். சரி, சரி, சரி. ஆ, ஆ.
ம் இப்போ இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஆஹ் அறிவியல் இயக்க தமிழ் அறிவியல் இயக்கத்துடைய பொறுப்பாளர் ஒருத்தரை போட்டு அவங்க நிர்வாகம் பண்ணக்கூடியது ஆஹ் செஞ்சிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அதன் அடிப்படையில இப்போ இந்த விடுமுறை காலங்கள்ல எப்பவுமே இந்த மே மாசம் சமயத்துல ஸ்கூல் விடுமுறை சமயத்துல கிராம அறிவியல் திருவிழான்றத அறிவியல் இயக்கம் ஒவ்வொரு பகுதியிலும் நடத்திட்டு இருக்கு ரொம்ப வருஷமா.
ம். ம். Very good. ஆ. சரிங்க.
இப்போ அதோடைய நீட்சியா தான் இப்போ அந்த வானவில் மன்ற கருத்தாளர்களை வச்சு அந்த கிராம அறிவியல் திருவிழா நடத்துங்க அப்படின்று சொன்னதன் அடிப்படையில நம்ம நம்ம பகுதியில இங்க சிவகிரியில முதல் கட்டமா ஆரம்பிச்சோம்
ஓஹோ! ஆ. சரிங்க. ம், ம், ம்.
கிராம அறிவியல் திருவிழான்ட்டு. கிராமம் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெரியவங்க எல்லாருக்கும் அந்த அறிவியல் சார்ந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும், எதா இருந்தாலும் அறிவியல் மனப்பான்மையோடு அணுகணும் அப்படின்றதன் அடிப்படையில.
ஓ! சரி. ஆ அந்த மாரி அவங்களுக்கு வந்து எந்த மாரியான ஏதாவது புதிய கண்டுபிடிப்பு கூட குடுப்பீங்களா?
இப்ப புதிய கண்டுபிடிப்பு அப்படின்னா இப்ப நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆஹ் செயல்பாடுகளை அவங்ககிட்ட கொஞ்சம் விளக்கி சொல்றது, அவ்வளவுதான்.
ஆ. கண்டிப்பா.
இப்போ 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 எப்படி எளிமையா வந்து நம்ம மக்கள் வந்து ஈர்க்கப்படுவாங்க அப்படின்னா அந்த மேஜிக்னால. இப்போ ஏதாவது மாயமந்திரம் பண்றது, உங்க கண் முன்னாடி கண் கட்டி வித்தை பண்றது, இல்லாட்டி அந்த அந்த பொம்மையை வாயில லிங்க் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அதிகம் ஏமாறுறாங்க.
ம். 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 கோ
அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன மந்திரமா தந்திரமான்றதை தான் நம்ம மெயினா ஃபோக்கஸ் பண்றோம், மேஜிக் ஷோ மாதிரி.
கண்டிப்பா. ஆ. ஓஹோ! ஆ. ஆ, ஆ.
அதுல அதன் அடிப்படையில தான் நம்ம அந்த விளக்கு ஏற்றும் போது கூட தண்ணியில தான் நம்ம குத்து விளக்கு ஏற்றணும் நிகழ்ச்சியுடைய துவக்கமே.
சரி. ஆ, ஆ,
அஹ் இதை வந்து வேற யாராவது ஒருத்தர் மந்திரவாதி அவங்க பண்ணாங்கன்னா அது பெரிய விஷயமா தெரியும். அவர் தண்ணியிலேயே பத்த வைப்பாடுறா அப்படின்னா அவருக்கு அந்த சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> ஆ.
ஆனா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அது ஒரு சின்ன பேசிக்கான சயின்ஸ் தான் அப்படின்ட்டு நம்ம அதை விளக்கிட்டு அந்த இதை செயலை செஞ்சு காட்டுறோம்.
ஆ. ஆ. ஓஹோ! ஆ அது என்னங்க அது சொல்ல முடியுமா?
ஆஹ் அது சும்மா ஒண்ணும் இல்லை, திரியில கற்பூரத்தை தேய்ச்சி வச்சீங்கன்னா போதும்.
வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
ஆஹ் வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
ஓஹோஹோ! ஆ.
இப்போ நம்ம விரல் இடக்குல இருந்து இந்த திண்ணீர் வர வைக்கிறோம், காத்துல இருந்து திண்ணீர் வர வைக்கிறேன்னு சொல்றாங்க.
சரிங்க.
ஆஹ் அந்த மாதிரி இதுவும் செஞ்சது.
ஆ.
அது எப்படின்னா, நீங்க சும்மா விரல் எடுக்கல இந்த திண்ணீரை வந்து சோத்து கஞ்சியில போட்டு வச்சீங்கன்னாவே சின்ன சின்ன பால்ஸா உருட்டி உருட்டிக்கலாம்.
ஆ. சரிங்க.
அதை நீங்க கை இடுக்குல வச்சீங்கன்னா அது ஒன்றும் பெருசா தெரியாது.
சரிங்க.
நீங்க தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா திண்ணீர் எடுத்து கொடுத்துடலாம். நம்ம அவங்க ஸ்மெல் பண்ணாலும் சரி டேஸ்ட் பண்ணாலும் திண்ணீரோடைய இதே தான் இருக்கும்.
<laughs> ஆ, ஆ. அதான் எதுவும் மாறாது.
அது வந்து எதுவும் மாறாது, சுவை மாறாது.
சுவை மாறாது, எதுவும் மாறாது. அ.
அது உங்களுக்கு கண்ணுக்கு பா பார்த்தா தெரியாது, பார்வைக்கு தெரியாது.
சரிங்க.
அது ரொம்ப எளிமையா வந்து கொண்டு போய் சேர்த்த முடியும். நம்ம அதை செயலை செஞ்சுட்டு நம்ம அதை அப்பவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம், அதை பத்தி விளக்கிடுறோம்.
புரியுது.
இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் இளம் பிராயத்திலேயே இது மாரி எதுலயும் சிக்கிறாதீங்கன்னு சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
அதான் இதோட முக்கியமான நோக்கம்.
இதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம்.
அது சரி, அது சரி. ஆ.
உம்
அப்ப இது வந்து இது வந்து அங்கீகாரம் பெற்ற அமைப்புங்கிறதுனால பள்ளியெல்லாம் ஈஸியா ப ஒத்துக்கிறாங்க இல்லையா? எதுவும் சிக்கல் வராது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்ப அரசு தான் நடத்துது.
ஆ
இப்போ இது மட்டும் இல்லை, அதாவது எக்ஸ்பெரிமெண்ட்டும் நம்ம செஞ்சோம்.
ஆ.
அதாவது இப்போ பேம்பர்ஸ் இருக்குது இல்லைங்க, குழந்தைகளுக்கு நம்ம போடுவோம் பேம்பர்ஸ், அது எப்படி இயங்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது.
ஓஹோஹோ! ஆ.
இப்போ நம்ம ஒரு குடுவையில தண்ணி ஊத்துறோம், ஒரு ஒரு இது போடுற சால்ட், ஒரு உப்பு ஒன்று போடுறோம்.
ஆ. ம்.
போட்ட உடனே குடுவையில் இருக்கிற தண்ணி காணாம போயிருது.
ஆமாங்க.
அது எங்க போச்சு அப்படின்னா, இது எங்க நம்ம இயங்குது அந்த இந்த செயல்பாடும் நம்ம நடைமுறையில் எங்க பண்றோம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு பேம்பர்ஸ் போடுறோம், பெரியவங்க எல்லாம் வந்து மென்சஸ் டைம்ல நாப்கின்ஸ் போடுறாங்க.
ஓ! ஆ. ஆ. ம்.
அப்போ அந்த தண்ணி எல்லாம் எங்க போகுது அப்படின்னா இந்த மாதிரி அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது அந்த உப்பு அப்படின்றத அந்த சோதனையும் செஞ்சு காட்டுறோம்.
ஓஹோ! ஓஹோ! ஆ, ஆ.
ஸோ எல்லா ஒரு கலவையா கொடுக்குறோம், எல்லாத்தையும் போட்டு ரொம்ப திணிக்காம கொஞ்சம் கொஞ்சமா அறிவியல் பாடல்கள் பாடுறோம்.
சரிங்க. அது சரி.
அப்புறம் யானை வர்ற மாணவர்களுக்கு கண்ணை கட்டிட்டு யானையோடைய படத்தை வச்சுட்டு அதுல கண்ணை வரைங்க அப்படின்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
கண்ணை கட்டிட்டு படம் வரையறதுக்கு முயற்சி பண்றாங்க.
அடேங்கப்பா! ஆ.
ஆஹ் ஆஹ் அதனால ஒரு சின்ன செயல்பாடுகள், ஒரு சின்ன விளையாட்டு போட்டி, பேப்பர்ல இது ஓரிகாமி மாதிரி செஞ்சு காட்டுறது, ம் அந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யறோம்.
இருக்கு. ஆ. ஓஹோ! ஆ, ஆ. இப்ப எனக்கு ஒரு டவுட்டு. ஏன் வந்து வெளியில த தனியாருடைய மண்டபத்துல வச்சீங்க? அது பள்ளியிலேயே வச்சா என்ன?
இல்ல அவங்க வந்து இப்ப அரசு வந்து பள்ளி வளாகத்துக்குள்ளனா அது வெளியாட்கள் யாரும் வரமாட்டாங்க, அதே மாணவர்கள் தான் வருவாங்க அப்படின்றது வந்து ஆமா ஆமாங்க.
ம். ஓ! இந்த ப மக்கள் பிரப பிரபலப்படுத்தணும் இல்லையா? பிரபலப்படுத்தணும்.
அதனால பொது இடங்கள்ல ஆஹ் ஆமா, பொதுமக்களும் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டாங்க.
பொது பொதுமக்கள் அ பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்.
இங்க நமக்கு சரியான அந்த டைம் கிடைக்கல, விளம்பரப்படுத்துறதுக்கான போதிய அவகாசம் நமக்கு கிடைக்கல.
சரி. அடடடா! ஆ, ஆ.
அதனால பெரியவங்களுடைய பங்கேற்பு இருந்தது, ஆனா ரொம்ப சொற்பமா தான் இருந்தது.
ம்.
மாணவர்களுடைய பங்கேற்பு தான் அதிகமா இருந்தது.
பரவால்ல, பரவால்ல. இப்ப வந்து அதுக்கான நிதி ஏதாவது அரசாங்கம் தருமா? இல்ல எ எப்படி திரட்டிக்கிறது நம்ம?
இல்ல, இது வந்து இப்போ பெருசா ஒன்றும் செலவு இல்லைங்க.
ம். ம்.
மண்டபம்ன்றது வந்து நமக்கு உள்ளூர்ல இருக்கிற அடிப்படையில் அவங்க இலவசமாவே கொடுத்துட்டாங்க மண்டபத்துக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆ.
இதுக்கு கொடுக்குற நம்ம கொண்டு வர மெட்டீரியலுங்கிறதும் ஒன்றும் இல்லை, எல்லாமே இந்த சின்ன சின்ன நம்ம பேப்பர் கட்டிங்ஸ் அதெல்லாம் தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான்.
ஆ. சரி. ஓ!
அது போக எஸ்ஆர்பிஸ் வர்றது தான். அவங்களுக்கு போக்குவரத்துக்கு வந்து மாசம் மாசம் அவங்களுக்கு பயணப்படி கொடுத்துட்றாங்க.
ம். நம்ம நம்ம எதுவும் குடுக்க வேண்டாம்.
நம்ம எதுவும் கொடுக்க வேண்டியது இல்லை, அவ்வளவுதான்.
உணவு ஏற்பாடு பண்ணா போதும்.
உணவு ஏற்பாடு மட்டும்தான்.
அதுவும் பெரிய செலவு இல்ல.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
அப்ப வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்கலாம். இது வந்து யார் வேணாலும் தொடங்கலாம்.
யார் வேணா துவங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுல.
ஆ இதனால தொ தொடங்கி நடத்துறதுக்கு நமக்கு ஒரு ஆளுமை சக்தி மத்த மக்களுடைய தொடர்பு, இதெல்லாம் கொண்டு வந்தாலே போதும்.
ம்.
திரு திருவிழா காலங்கள்ல கூட வருவீங்களா?
திருவிழா காலங்கள்ல அதுதாங்க. அது இப்போ எப்படின்னா அது ஒவ்வொரு பிளான் பண்றதை பொறுத்து தான். இப்போ அந்த வேற அந்த சமயத்துல வேற எங்கேயாச்சும் திட்டமிட்டு இருந்தாங்கன்னா வர முடியாது, இல்லைன்னா நம்ம வரலாம், நடத்தலாம்.
ம், ம், ம். வர முடியாது. ஓஹோ!
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப இதுக்கு வந்து வெளிய இருந்து ஆள் வருவாங்க. எத்தன பேர் வருவாங்க?
இப்போ இல்ல அவங்க வெளியிருந்துன்னா இப்போ நம்ம முதல் முதலா துவங்கணும் அப்படின்றதுனால மொத்தம் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க ஈரோடு மாவட்டத்துல கருத்தாளர்கள்.
அடேங்கப்பா! ஆ. ம்.
அந்த இருபத்தி அஞ்சு பேரும் வந்திருந்தாங்க அந்த அன்னைக்கு.
ம். அடேங்கப்பா!
எல்லாரும் ரொம்ப பெருசா மெனக்கெடாம ஆளுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சதுக்கே நேரம் ஒண்ணு ஒன்னொன்றரை ஆயிருச்சுங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ. காலையில ஆரம்பிச்சு ம அரை நேரம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
ஆ, ஆ, ஆ.
அதனால எல்லாருக்கும் ஒரு முதல் அனுபவமா இருக்கு அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இங்க செஞ்சு பாத்துச்சு பார்த்துச்சு.
ம். Super, super.
அவங்களுக்கும் புதிய அனுபவம், நமக்கும் புதிய அனுபவம், அந்த அடிப்படையில.
ம். அது சரி, அது சரி. இப்ப யாராச்சும் இத கேட்கிற நண்பர்கள் வந்து தொடங்கணும்னு விரும்புனாங்கன்னா, உங்களுடைய தகவல் தொடர்பு எண் குடுங்க. முகவரியும் சொல்லுங்க.
சரிங்க. ஆ ஓகேங்க. என்னுடைய தொடர்பு எண் வந்து தொண்ணூறு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு.
சரிங்க, சரிங்க.
முகவரி வந்து பாலன்டெக்ஸ் தான் சிவகிரியில.
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே இருக்கு.
நீங்க எப்போ ஆமா நீங்க எப்போ வந்தாலும் நேர்ல நம்ம சந்திக்கலாம்.
ம். சந்திக்கலாம். சந்திக்கலாம். ம்.
ஆமாங்க.
இத பத்தின மேலும் கூடுதல் தகவலும் குடுக்க தயாரா இருக்கீங்க.
ஆ தயாரா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் கார்க்கி. நீங்க வந்து ஒரு சின்ன சிவகிரியிலிருந்து கிளம்பி அ உங்களுடைய கடுமையான முயற்சி மற்றும் தொடர்ந்து செயல்பாடுகள்னால மாவட்ட அளவுல பொறுப்பு வந்திருக்கீங்க. அந்த சிவகிரி நியூஸ் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். உங்க குடும்பம் வந்து தொடர்ந்து முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, நல்ல பெற்றோர்கள், அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
நன்றி நன்றிங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றிங்க.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.